A I டூலை எங்கே, எப்படி, எவ்வளோ யூஸ் பண்ணலாம், எவ்வளோ யூஸ் பண்ணுறங்கிறது தான் இது பிக்கஸ்ட் சேலஞ்ச்.
A I படிப்புகளை கற்பிக்கிற அளவுக்கு நம்மளுடைய கல்லூரிகளுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கு?
தமிழ்நாட்டிலேயே குறிப்பிட்ட சில கல்லூரிகள் வந்து மிக முக்கியமாக ஆய்வு செய்து அது தகுந்த மாதிரி அவங்களுடைய A I, it is the fastest growing technology in the history of the world.
Six hundred out of six hundred அப்படின்றதெல்லாம் நம்ம கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டோம் நம்ம படிக்கும்போது. இப்போ அது எல்லாமே ரொம்ப சாதாரணமாயிருச்சு. நல்ல மார்க்ஸ் வாங்குறாங்க.
மார்க் மட்டும் போதுமானா கண்டிப்பாக கிடையாது. மார்க்கும் தேவை. நீங்கள் வந்து எதிர்பார்க்குறது நான்லாம் இப்போ வந்து எல்லாத்துக்குமே A I use பண்ணுறேன். ஈவன் ஒரு மெசேஜ் க்ரியேட் பண்ணுறதுக்கு, ஒரு ப்ரெசன்டேஷனுக்கு, ஒரு கிராஸ் வெரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் என்ன சொல்வேன், டேய் நீ எது வேணால் படி, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண கற்றுக்கோன்னு சொன்னோம். இப்போ என்ன சொல்கிறோம், நீ எது வேணால் படி, A I use பண்ண கற்றுக்கோன்னு சொல்கிறோம். காமர்ஸ் படிங்க, பிபிஏ படிங்க, எக்கனாமி, இது இந்த டிகிரி வச்சுட்டு யாரும் உங்களுக்கு வேலை கொடுக்க பெரிய வேலை கொடுக்க போகிறதில்ல. What additionally are you having knowledge in investment banking, blockchain?
A B P Tamil வணக்கம். வானமே இல்லை நிகழ்ச்சியில இணைந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சி பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் அடுத்து என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், படிப்புகளை வந்து எப்படி தேர்வு செய்யணும் என்பது மாதிரியாக வழிகாட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு கல்வியாளர்கள் தங்களுடைய ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் தங்களுடைய பல்லாண்டு கால அனுபவங்களையும் நம்மோட பகிர்ந்து கொள்ள இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக கல்வித்துறையில மிக பரபரப்பாக இயங்கி வரக்கூடிய புகழ்பெற்ற கல்வியாளர் jayaprakash gandhi நம்மோட இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப ட்ரெண்ட் எப்படி இருக்கு சார் இந்த வருஷம்? ஒரு ஒரு வருஷமுமே ஒரு ஒரு படிப்புக்கு மோகம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, மெக்கானிக்கல், இப்போ A I ரொம்ப பெரிய பூம்ல இருக்கு. படிப்புகளுக்கும் அதே மாதிரியான வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இன்றைக்கி வந்து ஒரு டுவெல்த்து மாணவன் எப்படின்னா ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு, ஒரு மோக உலகத்தில் தான் வந்து ஒரு கெரியர் டிசைட் பண்ணுவாங்களே, வித்தவுட் நோயிங் the reality, நிஜமோ இல்லை ஃப்யூச்சரோ தெரியாமல். ஏன்னா நான் நிறைய தடவை என்னுடைய ப்ரோக்ராமில் கடைசி நாலஞ்சு வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன், நீ உள்ளே நுழையும் போது இருக்கிற சந்தர்ப்பம், சூழ்நிலை, வேலைவாய்ப்பு, டெக்னாலஜி, நீ வெளியே வரும்போது டோட்டலாக மாறிடுது. அதுவும் இப்போ வந்து இந்த A I, செயற்கை நுண்ணறிவு வந்து it is the fastest growing technology in the history of the world. அதாவது இந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்பம் அசூர வளர்ச்சியோ ஒரு ரெவல்யூஷனோ வந்து கண்டதில்லை. அதாவது இது வந்து எப்படி அப்படின்னா ஒரு செகண்ட் வேவ், கோவிடில் எப்படி ஒரு ஃபஸ்ட்டு வேவ், செகண்ட் வேவ், அப்புறம் தேர்ட் வேவில் அழிஞ்சு போதும், அந்த மாதிரி தான் இதுவும் நடந்துகிட்ருக்கு. தமிழில் ஒன்று சொல்லுவாங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு. எல்லாமே மாறும். ஸோ இப்போ இருக்கிற அந்த A I உடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து every profession, not only engineering, medical, law, நீங்கள் வந்து ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ், பேங்கிங் எல்லாத்துலேயுமே A I உடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஸோ மாணவர் வந்து நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. எப்படி இந்த டெக்னாலஜி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நீங்கள் படித்து வெளியே வரும்போது என்ன மாதிரி ஒரு ஜாப்ஸை க்ரியேட் பண்ணும், என்ன மாதிரி ஸ்கில்ஸ் எதிர்பார்ப்பாங்க கம்பெனிஸ் எல்லாமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இனிமேல் வந்து ஒரு டிகிரி வந்து ஒரு முக்கியத்தோட skill is very very important அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் உங்கள்கிட்ட வேலைக்கு வரேன் அப்படின்னா நான் படித்த டிகிரியோ மார்க் வச்சுட்டு யாருமே வேலை கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் எதிர்பார்க்குற திறமை எனக்கு என்கிட்ட இருந்தால் நீங்கள் வேலை கொடுக்க போகிறீங்க. So integration of technologies is going to have a huge impact in job creation in the next four years. இதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
நாளுக்கு நாள் வந்து நம்ம பொதுவாகவே மாணவர்களுடைய அறிவுத்திறனுமே வந்து ரொம்ப அதிகமா யோசிக்கிற விஷயமா இருக்கட்டும், ஒரு தீர்மானிக்கிறதா இருக்கட்டும், நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் அதிகமாயிட்டே இருக்கு. Six hundred out of six hundred அப்படின்றதெல்லாம் நம்ம கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டோம் நம்ம படிக்கும்போது. இப்போ அது எல்லாமே ரொம்ப சாதாரணமாயிருச்சு. நல்ல மார்க்ஸ் வாங்குறாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கிளியர் பண்றாங்க. ஸோ போட்டி ரொம்ப அதிகமாயிருச்சு. இந்த இடத்துல மாணவர்கள் வந்து தங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
இல்லை, கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கேள்வி. அதாவது இனிமேல் மார்க் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், அது அது தவறு கிடையாது. பட் அதுக்கப்புறம் நீங்கள் காலேஜில் சேர்ந்த பிறகு மார்க் மட்டும் போதுமானா கண்டிப்பாக கிடையாது. மார்க்கும் தேவை, நீங்கள் வந்து எதிர்பார்க்குற திறமைகளும் தேவை. இப்போ இருக்கிற இப்போ லிங்க்டின் ஸ்கில் ரிப்போர்ட் எடுத்துகிட்டுன்னு வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே வந்து ஒரு ஆத்தென்டிக்காக ப்ரூஃபோட தான் பேசுகிறது. இப்போ லிங்க்டினுடைய ஸ்கில் ரிப்போர்ட் எடுத்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எழுபது சதவிகிதம் ஸ்கில், இப்போ எக்ஸிஸ்டிங் ஸ்கில்ல எழுபது ஸ்கில் செட்ஸ், அதாவது திறமைகள் வந்து will be outdated in next three to four இயர்ஸ்ங்கிறாங்க. அப்போது நாம் படிக்கிறது வந்து almost seventy percent will be outdated. அப்போ எந்த மாணவன் சிலபஸை தாண்டி கம்பெனி எதிர்பார்க்கறது இல்லை இன்றைக்கி வந்து தொழில்நுட்பம் எதிர்பார்க்குற ஸ்கில்ஸ் திறன்களை வளர்த்துக்கிறாரோ அவங்க தான் வந்து ஜெயிக்க போகிறாங்க. நான் படித்த மார்க் வச்சுருக்கேன், எனக்கு யாராவது வேலை கொடுப்பாங்கன்னு கண்டிப்பாக கிடையாது. நான் படித்த எனக்கு வேலை கொடுங்க, அந்த காலம் மலையேறி போச்சு. என்ன தேவை படித்தால் தான் இன்றைக்கி வந்து வேலை. ஸோ என்ன தேவை இருக்குங்கிற போது கண்டிப்பாக ஒரு வந்து ஒரு நிறைய ஆய்வு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது இன்றைக்கி. அதாவது இதில் கல்லூரிகளுடைய ரோலும் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, கவர்மெண்ட்டுடைய பாலிசி டிசிஷனும் வந்து இம்பார்ட்டன்ட் ரோலாக இருக்க போகிறது. இது எல்லாமே ஆய்வு செய்து பழைய ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி வந்து ஒரு கெரியர் சூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி ஆப்ஷன்ஸ் இருக்கும். பட் இன்றைக்கி வந்து இந்த கெரியர் ஆப்ஷன்ஸ்லேயே வந்து lot of things you need to know. என்ன மாதிரி நம்ம படித்து வெளியே வரும்போது என்ன திறமை எதிர்பார்க்க போகிறாங்க, என்ன ஸ்கில்ஸ் வந்து வந்து ஸ்டே ஆக போகுது, டெக்னாலஜியில் என்ன மாதிரி ரெவல்யூஷன் சேஞ்சஸ் ஆக போகுது அப்படின்னு தெரிய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. சும்மா ஒரு கோர்ஸ் நீ சார் இந்த கோர்ஸுக்கு வேல்யூ இருக்கா அப்படின்னு கேட்குறத விட எல்லா கோர்ஸுக்குமே வேல்யூ இருக்கும், எல்லா ப்ரொஃபஷனும் தேவைப்படுது. பட் எந்த கோர்ஸ் எப்படி அப்படிங்கிறது இதில் வந்து நான் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இனிமேல் ஒரு மாணவன் யாருக்கு வேலை வாய்ப்பு ஜாஸ்தி கிடைக்கும்னா வந்து A I எப்படி அவன் அவனுடைய அவனுடைய ப்ரொஃபஷன்லேயோ கெரியர்லையோ இன்டகிரேட் பண்ண போகிறாங்க, A I எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க, இதுதான் ரொம்ப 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 முக்கியம். இது ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷன். அதாவது ஒரு A I tool இருக்குன்னு வச்சுக்கோ, AI டூ டூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த AI டூலை எங்கே எப்படி எவ்வளோ யூஸ் பண்ணலாம், எவ்வளோ யூஸ் பண்ணுறங்கிறது தான் is biggest challenge. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால், ஒரு கோடிங்னா இன்றைக்கி வந்து AI எழுதும். பட் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு AI டூலை வச்சு கோடிங் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கொடுக்க மாட்டாங்க. எந்த இடத்துல எப்படி அப்படின்னு இன்னும் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஆப்பில் வந்து நீங்கள் வந்து நல்லா கவனிங்க, ஒரு போஸ்டர் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஒரு நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் போஸ்டர் கிரியேட்டர் ஆப் வருதுன்னா ஒரு ஆயிரக்கணக்கான ஆப்ஸ் வருது. எந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணுங்கிறது நீ தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே தான் ஏஐலையும். அப்போது இனிமேல் யார் AI வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி வந்து கம்ப்யூட்டேஷனல் ஸ்கில்ஸை நீங்கள் இன்டகிரேட் பண்ண போகிறீங்க, இது பொறுத்து தான் உங்களுடைய வேலை வாய்ப்பும் சம்பளமும் நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ AI தான் வந்து வருங்காலமா இருக்க போகுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த AI படிப்புகளை கற்பிக்கிற அளவுக்கு நம்மளுடைய கல்லூரிகளுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கு, பாடத்திட்டம் எந்த மாதிரி இருக்கு, அதற்கான டீச்சிங் ஃபேக்கல்டிஸ்லாம் இருக்காங்களா?
இல்லை, அதாவது நீங்கள் வந்து AI தான் வந்து பெர்மனெண்ட் அப்படின்னு சொல்ல கிடையாது. மாற்றம் ஒன்று மாறாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா artificial intelligence வந்து ஜெனரேட்டிவ் இன்டெலிஜென்ஸாக மாறி, அதாவது ஜெனரேட்டிவ். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அஜென்டிக் AI வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் வந்து அடியெடுத்து வைக்கிறோம் ஏஜிஐன்னு. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா சூப்பர் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா A I will be wiped out, will be replaced by O I, organoid intelligence அப்படிங்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பயோ கம்ப்யூட்டிங் மெத்தட்ஸ் வரப்போ பயோ கம்ப்யூட்டர்ஸ், அதாவது நம்முடைய பிரெயின் செல்லையும் கம்ப்யூட்டர் சிப்பையும் இன்டெகிரேட் பண்ணி கவர்மெண்ட். ஸோ எல்லாமே மாறும். இது வந்து ஒரு இது வந்து எதிர்பார்க்காததோட மிக விரைவில் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். அந்தளவுக்கு ரெவல்யூஷனரி சேஞ்ச் இதுதான் நாங்கள் சொல்கிறோம். அதாவது நீங்கள் கேட்டீங்க இது வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னு. ஒரு காலத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி என்ன சொல்லுவாங்க காலேஜுக்கு, you make your students knowledge ready அப்படின்னு சொல்லுவோம். நாலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்துன்னு. அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், இண்டஸ்ட்ரியல் ரெடி. ஒரு கம்பெனிக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ரெடி பண்ணுங்க, அதுக்கு வேண்டிய வந்து வளர்த்து கொடுங்க, அறிவுத்திறனை வளர்த்து கொடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறோம், ஃப்யூச்சர் ரெடிங்கிறோம். அதாவது ஃப்யூச்சர் ரெடி அப்படின்னு. இப்போது இப்போ நான் வந்து யூஎஸ் போயிட்டு வந்தபோது ஒரு ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் இருக்கிறார். சார் நீங்கள் ஃப்யூச்சர் ரெடின்னு சொன்னீங்க, என்ன நாலு வருஷம் கழித்து என்ன சொல்லுவீங்க? நான் என்ன சொல்வேன்னா, you should make our children revolution ready. ஏன்னா எல்லாமே ஒரு புரட்சிகரமான டெக்னாலஜிகள் வரப்போகிறதுனால we should make revolution ready. இதுக்கு நம்முடைய கல்லூரிகள் தயாருங்க அப்படின்னா, இதில் வந்து சில கல்லூரிகள், அதாவது தமிழ்நாட்டிலே குறிப்பிட்ட சில கல்லூரிகள் வந்து மிக முக்கியமாக ஆய்வு செய்து அது தகுந்த மாதிரி அவங்களுடைய ப்ரொ டீச்சர்ஸையும் ப்ரொஃபஸர்ஸையும் ட்ரைன் பண்ணுறாங்க, அது இன்டகிரேட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கல்லூரி தேர்வு செய்தலையும் வந்து மாணவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு வந்து ஆய்வு செய்ய வேண்டியது இருக்குது. சில கல்லூரிகள் பண்ணுறாங்க, ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய centre of excellence, advance learning centres அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதை இன்டகிரேட் வித் டாப் இண்டஸ்ட்ரீஸு.
They visit to foreign யூனிவர்சிட்டிஸோட integrate பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக நாம் நம்முடைய மாணவர்களை தயார்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ பிளஸ் டூ தேர்வுகள் வந்து இப்போதான் அண்மையில நடந்து முடிஞ்சிருக்கு. என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் சிலர் இருப்பாங்கல்ல. சிலர் தெளிவா நாங்க இதுதான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. சிலருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். சிலருக்கு ஐடியாவே இருக்காது, என்ன படிக்கணும் அப்படிங்கிறதே தெரியாம இருப்பாங்கல்ல. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அதாவது இனிமேல் இந்த பிரான்ச் எடுத்து படித்தால் இதில் வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இன்ஜினியரிங் எடுக்கலாம். இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மே இப்போ வந்து எல்லாமே வந்து artificial intelligence, data science, artificial intelligence data science சொல்கிறோம், ஆர்டிஃபிஷியல் மிஷின் லேர்னிங் இந்த மாதிரி. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீ வந்து AI படிக்க வேணாம்னு சொல்ல கிடையாது. நான் எப்போவுமே take a major core branch. இப்போ ஃப்யூச்சரில் core engineering with computational A I will have huge opportunities. அப்போ கோர் அப்படின்னு பார்க்கும்போது electronics and communication, electrical electronics எடுக்கலாம். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸில் சைபர் செக்யூரிட்டி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிரியேட் ஆக போகுது. அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஸ்னஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் தான் நீ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ். ஏன்னா டேட்டா சயின்ஸ்லேயும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வருது. Data science now now transforming into synthetic data அப்படின்னு வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட்டாஸ் can be manipulated. அப்போ அதனால தான் என்விடியா சீஃப், என்விடியா கம்பெனியோட சீஃப் என்ன சொல்கிறாரு, வீல் பெட் ஆன் சிந்தட்டிக் டேட்டாங்கிறாரு. என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கம்பெனி அவங்களுடைய கம்ப்யூட்டர் அல்கரிதம்ஸை டேட்டாஸை க்ரியேட் பண்ணி அனலைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு கூகுள் வந்து கோலேப் அப்படின்னு ஒரு ஒரு AI டூல் கொண்டு வந்துட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ மாற்றங்கள். அதாவது பத்து பேர் ஒரு டேட்டா சயின்ஸ் செய்கிற வேலையை இன்றைக்கி ஒருத்தர் செய்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. டேட்டா க்ரியேட் பண்ண முடியுது ஏஐனால். டேட்டாஸ் க்ரியேட் பண்ண ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்கிற ஒரு ஒரு நார்மல் டேட்டா வந்து ஒரு AI வந்து ஒரு செகண்டில் வந்து க்ரியேட் பண்ண முடியும். அதுதான் சிந்தட்டிக் டேட்டா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எந்த லெவலுக்கு வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி புரட்சிகரமாக வந்து மாறிட்டுருக்கு. அப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நாம் வந்து AI படிக்கிறது, நம்ம வந்து AI இன்டெகிரேட் பண்ண சொல்கிறோம். அதுக்காக AI படிக்கணும்னு அவசியம் கிடையாது. AI யூஸ் பண்ண கற்றுக்கோங்கிறோம். டே டு டே லைஃப்பில் AI யூஸ் பண்ண கற்றுக்கணும். நான்லாம் இப்போ வந்து எல்லாத்துக்குமே AI யூஸ் பண்ணுறேன். ஈவன் ஒரு மெசேஜ் க்ரியேட் பண்ணுறதுக்கு, ஒரு ப்ரெசன்டேஷனுக்கு, ஒரு கிராஸ் வெரி, எல்லாத்துக்குமே AI தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது இன்றைக்கி. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் என்ன சொல்வேன், டேய் நீ எது வேணால் படி, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண கற்றுக்கோன்னு சொன்னோம். இப்போ என்ன சொல்கிறோம், நீ எது வேணால் படி, AI யூஸ் பண்ண கற்றுக்கோன்னு சொல்கிறோம். இதே தான் ஒரு பில்கேட்ஸையும் நீ என்விடியா சீஃப்ட்டையும் ஒரு ஒரு மாணவன் கேட்டான், நீங்கள் இன்றைக்கி ஒரு மாணவனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு. அப்போது இது இன்ஸ்டாகிராம்லேயே அந்த ரீல்ஸ்லாம் இருக்குது. அதாவது அப்போது அந்த ஒரிஜினல், அதாவது not a இந்த டூப்ளிகேட் ரீல்ஸ், ஜெனுவின் இன்டர்வியூ ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா ஜெனுவினாக வந்து என்விடியா சீஃப் சொல்கிறார், நான் இன்றைக்கி ஒரு மாணவனாக இருந்தால் கண்டிப்பாக AI எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் கற்றுக்குவேன் ஒழிய, AI டெவலப் பண்ணணும், அது டெவலப் பண்ணிட்டோம். பட் AI யூஸ் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து யார் AI யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா they can A I use பண்ண தான் you can finish your work more efficiently, quickly. இன்றைக்கி வந்து எதிர்பார்க்குறது நீ வந்து உன்னுடைய வேலையை இன்னும் தரமாக, குவாலிட்டியாக, சீக்கிரமாக முடிக்க முடியுமா, அதுக்கு நீ A I use பண்ண கற்றுக்கோ. அது எப்படி யூஸ் பண்ணணும், எவ்வளோ யூஸ் பண்ணுறது தான் சேலஞ்சிங்.
இல்லை, இப்போ சொல்கிறீங்களே டாப் காலேஜஸ்ல எல்லாமே இதற்கான பேராசிரியர்கள் வந்து இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ செகண்ட் டயர், தேர்ட் டயர் காலேஜஸ்லாம் எக்யூப்டாக இருக்கா? அந்த மாதிரி தான் நமக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாணவர்கள் வந்து என்ன பண்ணலாம்?
இல்லை, செகண்ட் டயர் த்ரீ டயரில் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எல்லா இடத்துலையுமே வந்து சில வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இதை அனுசரிச்சுட்டு அவங்க வந்து கற்றுக்கிறாங்க. இது தே செல்ஃப் லேர்னிங். ஏன்னா இனிமேல் வந்து வெதர் you are வந்து ஒரு ஃப்ரெஷர் டீச்சராக, ஒரு அதாவது நீங்கள் புதிய மேற்படிப்பு படித்து ஒரு டீச்சராக இருக்கீங்களா, இல்லை நீங்கள் முப்பது வருஷம் டீச்சராக இருந்தாலும் யார் இருந்தாலும் அப்டேட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எனிபடி, எனி ப்ரொஃபஷனில், எனி ஸ்கில். ஸோ இனிமேல் வந்து learning is becoming life long. So if you not updating you will be outdated. அப்போது சில கல்லூரிகள் நல்ல கல்லூரி, செகண்ட் லெவல் தேர்ட் லெவல்லையும் நல்ல கல்லூரிகள் இருக்காங்க, நல்ல சில ஆசிரியர்கள் இருக்காங்க. இதை தெரிந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அப்டேட் பண்ணிக்கிறாங்க. மேபி அவங்க எத்தனை நாள் அந்த காலேஜில் நீடிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. அவங்களுக்கு ஒரு அறிவுத்திறன் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அடுத்த பெரிய லெவலில் இருக்கிற காலேஜ் அவங்கள வந்து அப்ளை பண்ணாங்கன்னா கூப்பிடுவாங்க. So everybody knows, everybody wants to grow, it's a competition. So எல்லா கல்லூரிலையுமே ஒரு நல்ல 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 டீச்சர்ஸ் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் அது பார்த்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து செகண்ட் தேர்ட் லெவல் காலேஜில் கூட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெரிய லெவல் காம்படிஷன்ஸ், அதாவது ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இந்த மாதிரி top national level competition, company T C S மாதிரி பெரிய கம்பெனி நடத்துகிற காம்படிஷனில் வந்து அவங்க வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னும் நிறைய பண்ணணும் தான் நான் சொல்கிறேன்.
இப்போ இன்ஜினியரிங் பற்றி சொன்னீங்க. இப்போ மற்ற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கலாக இருக்கட்டும், இல்லை காமர்ஸ் ரிலேட்டடாக இதில் வந்து இந்த கோர்ஸ் எல்லாமே வந்து ஓரளவு வந்து மாணவர்கள் தேர்வு செஞ்சால் அவங்களுடைய வருங்காலம் ஃபியூச்சர் வந்து பெட்டராக இருக்குன்ற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ காமர்ஸ் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இனிமேல் வெறும் பிகாம் பிபிஏ இந்த மாதிரி படித்து ஒரு பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். வேலை கிடைக்கும், சம்பளம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா salary is becoming a very big criteria. நான் இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு டாப் ஐடி கம்பெனியோடைய ஒரு டாப் லெவல் போஸ்டிங் வந்து நான் அமெரிக்கா போயிட்டு வந்த பிறகு சொன்னார், சார் டெக்னாலஜி அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. சார் எனக்கு ஒரு கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னாரு. அப்போ சரி சார் அப்படின்னு நான் நினச்சேன். வந்து அவர் கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட் ஒரு பையனுக்கு வேணுங்கிறது. அவர் பையன் வந்து இப்போ டென்த்தோ ப்ளஸ் ஒன்னோ படிக்கிறாரு, எனக்கு தெரியும். இப்போ என் லிங்க்டின்ல ஃபாலோ பண்ணுறாரு. சரி சார் அப்படின்னா அப்போ நான் ஜூம் மீட்டிங்கில் பார்க்குறேன், அவர் தான் உட்காந்துருந்தாருங்க. உங்கள் பையன்னா இல்லை சார் எனக்கு அப்படின்னேன். அவருக்கு வந்து நாற்பத்தெட்டு வயசாகுது, எழுபது லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு வருஷம்.
Almost more than twenty years of experience இந்த டாப் ஐடி கம்பெனி. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஒரு வருஷத்தில் வந்து எனக்கு என்னுடைய ஜாப் வந்து ரிலீவ் பண்ணிடுவாங்க போல் இருக்குது, அது மாதிரி கிவன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு நோட்டீஸு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. அப்போது நீங்கள் நல்லா கவனிங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது வயசு டாப் லெவலில் இருக்கிறவர், எழுபது லட்சம் சம்பளம் வாங்குறவர் இன்றைக்கி வந்து எங்கள் முன்னாடி உட்காந்துட்டு கவுன்சிலிங், சார் நான் என்ன பண்ணுறது அடுத்தது, ஏன்னா என்னுடைய வீடு இஎம்ஐயில் இருக்குது, கார் இஎம்ஐயில் இருக்குது, எனக்கு வெளியே அனுப்பிச்சிட்டா நான் நடு ரோட்டில் வந்துடுவேன், எந்த லெவலுக்கு இன்றைக்கி வந்து மாறிடுதுன்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் சொல்கிறாரு, சார் எனக்கு again eighteen years experience, nine years in data science, எனக்கு சம்பளம் வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா, இன்சென்டிவ் ஒரு அஞ்சு, முப்பத்தி ஏழு லட்ச ரூபா வருஷம் சம்பாதிக்கிறேன், எனக்கு இது பத்தில் எண்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுன்னு கேட்குறாரு. நல்லா என்ன மாதிரி இருக்குது பாருங்கள் உலகம் இன்றைக்கி. ஆல்மோஸ்ட் மாதம் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாரு, அவருக்கு சம்பளம் பத்தலை, எனக்கு எண்பது லட்ச ரூபா சம்பாதிக்கணும், என்ன டெக்னாலஜி பண்ணணுன்னு கேட்கு. இந்த லெவலுக்கு இன்றைக்கி யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ மாணவர்கள் நினச்சி பாருங்கள், இதுதான் நாங்கள் சொல்கிறோம். இனிமேல் வந்து படிப்புங்கிறத விட நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்ன திறமைகள் வளர்த்துக்கிட்டால் நம்மளுக்கு என்ன மாதிரி சேலரி கிடைக்கும் அப்படின்னு. அப்போ நீங்கள் காமர்ஸ் படிங்க, பிபிஏ படிங்க, எக்கனாமி, இது இந்த டிகிரி வச்சுட்டு யாரும் உங்களுக்கு வேலை கொடுக்க பெரிய வேலை கொடுக்க போகிறதில்ல. What additionally இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, are you having knowledge in investment banking, blockchain, are you able to really do very well in அதாவது அது ஃபின்டெக், ஃபினான்ஷியல் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேஷன், அதாவது are you able to work in capital I Q uh, platforms, are you able to have a FactSet certification, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இந்த லெவலுக்கு உங்கள்கிட்ட நீங்கள் பிகாமோ பிபிஏ படிக்கும்போதோ எக்கனாமிக்ஸ் படிக்கும்போதோ இந்த additional skill will get you bigger salary. வெறும் பிகாம் பிபிஏ படித்தா கிடைக்கும் பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபா சம்பளம் மாதம் கிடைக்கும், நான் இல்லைன்னு சொல்கிறேன். அது வச்சுட்டு போதும் சார், நான் லோயர் மிடில் கிளாஸ் அப்படின்னா ஜேபி சார் தேவையில்லை. You want to earn something more அப்படின்னா you need to learn additionally more. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்க போகிறீங்க ஸ்கில் செட்டு அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம படிக்கிறது நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், எழுபது சதவீதம் அவுட் அவுடேட் ஆக போகுது, whether it's a BCom or agri or medical or anything. நீங்கள் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது. மெடிக்கல் பற்றி நீங்கள் பேசும்போது நான் இது ஃபுல்லாக வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். இது வந்து பில்கேட்ஸே வந்து என்ன சொல்கிறாரு, most of the doctors and teachers will be replaced by A I அப்படின்னு. Most, not everybody, most of them. So அது சொல்கிற இது நான் வந்து முழுமையாக வந்து அவருடைய கருத்து ஒத்துக்க வேணும்னு கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன். இது வந்து ஒரு வைரலாகவே போச்சு, அதாவது இன்ஸ்டாகிராமில் பில்கேட்ஸ் சொன்னது. பட் நான் வந்து என்ன சொல்கிறேன், there will be need for human human intervention இருக்கும். அது மெடிக்கல் ஃபீல்ட் ஆகட்டும், ஃபினான்ஷியல் ஆகட்டும், இன்ஜினியரிங் ஆகட்டும், ஹியூமன் இன்டர்வென்ஷன் இல்லாமல் எதுவுமே இருக்காது. அட்லீஸ்ட் பேக் பேக்ட்ராப்பில் கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை சார். இதெல்லாம் வந்து இது மாதிரி படிக்கணும். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க, ஐயோ சார் AI ரீப்ளேஸ் ஆகிடுமா, ஜாப்ஸை ரீப்ளேஸ் ஆகிடுமா, ஃப்யூச்சரில் கிடைக்குமா? கவலையே படாதீங்க. எல்லாம் என்றைக்குமே ஹியூமனுக்கு if you have the knowledge, correct skill sets, கண்டிப்பாக என்றைக்குமே நீங்கள் க்ரோ ஆக முடியும் அப்படின்னு தான் நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லுவோம்.
இப்போ AI வந்து நம்ம யூஸ் பண்ண கத்துக்கணும் அப்படிங்கிறதா வந்து ஒரு மேஜர் பாயிண்டா நீங்க முன்வைக்கிறீங்க. இப்போ இது வந்து கல்லூரிகள்ல சொல்லிக் கொடுக்காத பட்சத்துல, இல்ல அது போதுமானதா இருக்காத பட்சத்துல, ஒருத்தங்க செல்ஃப் லேர்னிங் அப்படின்றது வந்து ஒரு மாணவர் எந்த அளவுக்கு பண்ணிக்க முடியும்?
ஆமாம், இல்லை பண்ணிக்கலாம். நான் வந்து AI அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நானே கேட்பேன், உங்கள் நீங்கள் வந்து ஒரு சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறீங்க, சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறதுக்கு என்ன AI படிச்சிங்களா? கிடையாது, நீங்களாக கற்றுக்கிட்டீங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து எவ்வளோ டூல்ஸ் இருக்குது, ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அந்த இந்த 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 அனிமேட்டட் இமேஜஸ் வந்து எந்த அளவுக்கு வைரல் போயிடுச்சு பாருங்களேன்.
ஜிப்ளி.
அது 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 வந்து AI கிரியேட்டட். அதுக்குன்னு நீங்கள் AI படிச்சிங்களா? கிடையாது. எல்லாம் இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் திறந்தால் இதுதான் வருது, இந்த இமேஜ் தான் வருது. அப்போ இத்தனை நான் வந்து என்ன சொல்கிறேன், இந்த லெவலுக்கு அப்போ ஏன் யூஸ் பண்ண கற்றுக்கோங்கிறோம். இது ஒன்று ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட் எங்கே யூஸ் பண்ணும், எப்படி யூஸ் பண்ணும், எவ்வளோ யூஸ் பண்ணும், அகெயின் இதுதான் நான் சொல்கிறேன். எங்கே எப்படி எவ்வளோ AI யூஸ் பண்ண கற்றுக்க போகிறீங்க, இதுதான் பிக்கஸ்ட் சேலஞ்ச். இது யாராவது கரெக்டாக பண்ணீங்கன்னா சூப்பர் வாய்ப்பு இருக்குது. பட் இன்றைக்கும் இந்தியன் மாணவர்கள் இருக்குது. நிறைய பேர் கேட்கலாம், சார் AI இந்தியாவில் டெவலப் ஆகிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் நாங்கள் கல்வியாளரை எதிர்பார்த்த அளவுக்கு வரல. U S itself is staying behind. நான் வந்து அந்த டெக் கான்ஃபரன்ஸ் வந்து அந்த டெக்ஸஸில் அட்டன் பண்ணும்போது dominated by China, followed by Korea and Japan. ஜப்பானும் கொரியா, அதுக்கப்புறம் தான் U S. India is nowhere seen. அப்போது அதனால இந்தியாவில் வந்து AI வளரலையான்னு கேட்க நீ கேட்க முடியாது. இன் ஸ்டில் இந்தியாவில் இன்னும் ஒரு AI டூல் டெவலப் ஆகலை. ஒரு சாட் ஜிபிடியோ, டீப் சீக்கோ, மனுஷோ, இப்போ கூகுள் ஜெமினி, இந்த மாதிரி வந்து யாராவது ஒரு AI டூல் டெவலப் ஆயிருக்கா? கண்டிப்பாக கிடையாது. பட் அதுக்காக AI வந்து அப்போ என்ன சார் இவ்வளோ AI பற்றி பேசுகிறாங்க? நான் வந்து அந்த கான்ஃபரன்ஸ் கூட ஜோவியில் ஒன்று சொன்னேன். அதாவது அமெரிக்கா, எனக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டார், அமெரிக்காக்கார யூனிவர்சிட்டி, சார் இன்னும் பின்தங்கி இருக்கீங்களே ஏஐயில் வந்து இந்தியா அப்படின்னு. நான் சொன்னேன், நான் என்றைக்குமே India, I'm very proud to be Indian. And நான் எனக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை எப்போவுமே இந்தியன் மாடல் மேலே இருக்குது. நான் என்ன சொன்னேன், நீங்கள் கவலையப்படாதீங்க சார், அதாவது அமெரிக்காவும் சைனாவும் வந்து அவசர புத்திசாலிகள் அப்படின்னு சொன்னேன். இந்தியாக்காரங்க வந்து லேட் புத்திசாலிகள். இந்த ரஜினி சார் ஒன்று படத்தில் சொல்வார்ல, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன் அப்படின்னு. அது மாதிரி தான் இந்திய மாணவர்கள், நம்ம லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம். அதனால் இது ஸோ இது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், ரெண்டாயிரத்தில் கம்ப்யூட்டர் வந்து டெவலப் பண்ணாங்க. அப்போ வந்து ஐபிஎம், டெல்லு இவங்க தான் வந்து கொடி கட்டி பறந்தாங்க. இந்தியா வந்து கம்ப்யூட்டரில் வந்து நம்ம டெவலப் ஆகலை. பட் நல்லா கவனிங்க, அவங்க கம்ப்யூட்டரை வந்து உருவாக்குனாங்க. பட் அந்த கம்ப்யூட்டரை நல்ல விதமாக எப்படி எங்கே யூஸ் பண்ண முடியும்னு சாஃப்ட்வேர் எழுதி கொடுத்து நாம் இந்தியன் சார்.
இதே தான் நான் சொல்கிறேன், அவங்க A I develop பண்ணிட்டோம். இந்த A I எப்படி யூஸ் பண்ண பண்ண போகிறோன்னு உலகத்துக்கு காமிக்க போகிறவர்கள் நம்முடைய இந்தியர்கள், இந்திய மாணவர்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த A I use பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள், நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்கன்னு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கொட்டி கிடக்க போகிறது. இன்னும் தெரியல அந்த A I எப்படி யூஸ் பண்ணி ஒரு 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 வாய்ப்பை உருவாக்கலாம் அப்படின்னு இந்திய மாணவர்கள் வந்து கண்டிப்பாக வருவாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கும் A I use பண்ணி, அதாவது ஒரு பிக்கஸ்ட் இந்தியன் கம்பெனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேருக்கு தெரியும், டெக்ஸ்ட்லேருந்து ஒரு வீடியோ பண்ண முடியும். A I டூலை வச்சு ஒரு டெக்ஸ்ட்டை பண்ணி you can create a video. இப்போது இன் வீடியோ அப்படின்னு ஒரு ஒரு A I company இருக்குது. அது அது வந்து A I டூலை யூஸ் பண்ணுறாங்க. உலகத்து இது வந்து one of the most promising company to create videos using only text using A I. அப்போது உலகத்துக்கே இந்த text to video A I tools இருக்குது. பட் இதை வந்து ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டியாக க்ரியேட் பண்ணி ஒரு நிறைய பேருக்கு ஒரு வேலை கொடுத்து இன் வீடியோ டாட் இன் அப்படின்னு அப்படின்னு இன் வீடியோ அப்படின்னு அந்த கம்பெனி பேர் நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா வரும். இப்போ it's been develop by Indians A I use பண்ணி. இதுதான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது.